வணக்கம் அன்பான நேயர்களே, கடகராசிக்குரிய வைகாசி மாத ராசி பலன்கள். பிறரை உற்சாகப்படுத்தி மகிழ்ச்சி கொள்ளும் கடகராசி நேயர்களே, வைகாசி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கும் வகையில் மாதம் தொடங்குகிறது. அதே நேரம் அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் மேலோங்கி இருக்கிறது. குருவின் பார்வை சகாயஸ்தானத்தில் பதிவதால் இடையூறுகளுக்கு மத்தியில் சில நல்ல பண்புகளும் கிடைக்கும். தனாதிபதியான சூரியன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பொருளாதார பற்றாக்குறை படிப்படியாக தீரும். எதையும் யோசித்து செய்வதன் மூலம் நல்ல பலன்கள் பெற முடியும். ரிஷபம் சுக்கிரன். வைகாசி ஏழாம் தேதி ரிஷபராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு நான்கு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் லாபஸ்தானத்தில் தன் சொந்த வீட்டில் சஞ்சரிக்கும் பொழுது தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். உத்தியோக மாற்றம் உறுதியாகலாம். வெளிநாட்டில் இருந்து வரும் தகவல்கள் ஆதாயம் தருவதாக அமையும். குடும்பத்தின் ஒற்றுமைக்கு குந்தகம் விளைவித்தவர்கள் உங்களை விட்டு விலகி விடுவார்கள். ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். பழைய ஆபரணங்களை கொடுத்துவிட்டு புதிய ஆபரணங்கள் வாங்கும் முயற்சி கைகூடும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். ரிஷபம் புதன். வைகாசி பதினோராம் தேதி ரிஷப ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு மூன்று பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். சகாயஸ்தானாதிபதியான அவர் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது நிலுவையில் உள்ள பாக்கிகள் வசூலாகி பரவசப்படுத்தும். கருத்து வேறுபாடுகள் அகலும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் கருத்துக்கள் உயர் அதிகாரிகள் ஏற்றுக்கொள்வார்கள். நண்பர்கள் மூலம் நல்ல தகவல்கள் கிடைக்கும். உடன்பிறப்புகளின் திருமண நிகழ்வுகள் உள்ளம் மகிழும் விதம் நடைபெறும். அரசியலில் பிரகாசிப்பவர்களுக்கு ஆச்சரியம் தரும் விதமாக புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மாமன் மைத்துனர் வழியில் இருந்த மனக்கசப்புகள் மாறும். கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் கைகூடும். மேசம் செவ்வாய். வைகாசி பதினெட்டாம் தேதி மேசராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்களுக்கு யோகம் செய்யும் கிரகமான செவ்வாய் தன் சொந்த வீட்டில் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் அற்புதமான பலன்கள் வந்து சேரும். புதிய தொழில் தொடங்குவது பற்றி தீட்டிய திட்டங்கள் நிறைவேறும். புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை முடித்து கொடுப்பார்கள். புனித பயணங்கள் அதிகரிக்கும். வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். மிதுனம் புதன். வைகாசி இருபத்தி ஏழாம் தேதி மிதுன ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு விரயாதிபதியான புதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது இந்த நேரத்தில் விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. கொடுக்கல் வாங்கலில் ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். பிறரிடம் நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் நடைபெறாமல் அதனால் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதிருக்கும். தொழிலில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. நட்பை பலப்படுத்திக் கொள்ள முயற்சி எடுக்கும் சூழ்நிலை உருவாகும். மிதுனம் சுக்கிரன். வைகாசி முப்பத்தோராம் தேதி மிதுன ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு அதிபதியான சுக்கிரன் விரயஸ்தானத்திற்கு வரும்போது வரவும் செலவும் சமமாகும்.
வாழ்க்கை தேவைகள் படிப்படியாக பூர்த்தியாகும். உறவினர்களின் அனுசரிப்பு கொஞ்சம் குறையும். ஊர் மாற்றங்கள் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்களை விற்று அதன் மூலம் வரும் தொகையை கொண்டு முக்கிய நிகழ்ச்சிகளை நடத்தும் சூழ்நிலை உருவாகலாம். அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனைகளை கை கொடுக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்கள் எதையும் யோசித்து முடிவெடுப்பது நல்லது. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றமும் இறக்கமுமான நிலை உருவாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வேலைப்பளு கூடும். கலைஞர்களுக்கு மறைமுக எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் அக்கறை தேவை. பெண்களுக்கு சேமிப்பு கரையும். சுபகாரிய பேச்சு முடிவாகும். இந்த மாதம் அபிராமி அம்மன் வழிபாடு நன்மை தரும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் மே பதினாறு, பதினேழு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, ஜூன் ஒன்று, இரண்டு, ஐந்து, ஆறு, பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் ரோஸ்.